கணேசாய நமக. முருகா சரணம். ஜெய் ஸ்ரீராம். ஆபத்துக்கள் ஏற்படாமல் காக்கும் அனுமன் பீஜ மந்திரம். இந்த மந்திரத்தை தினமும் காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு நூற்றி எட்டு முறை சொல்லி வந்தால் திடீர் விபத்துக்கள், ஆபத்துக்கள் ஏற்படாமல் காக்கும். ஆவ்ம் ஐம் ப்ரீம் அனுமதே ஸ்ரீ ராமதூதாய நமக. சிரஞ்சீவியாக இருக்கின்ற அனுமனின் சக்தி வாய்ந்த பீஜ மந்திரம் இது. இந்த மந்திரத்தை தினமும் காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு நூற்றி எட்டு தடவை உச்சரிப்பது நல்லது. செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் உடல் மற்றும் மன சுத்தியுடன் வீட்டில் சிறிய அளவில் இருக்கும் ஆஞ்சநேயர் படத்துக்கு சிவப்பு நிற மலர்களை சாற்றி இம்மந்திரத்தை ஆயிரத்தெட்டு முறை உருஜபித்து வழிபடுவதால் நீங்கள் ஈடுபடும் எத்தகைய காரியங்களிலும் தடை தாமதங்கள் ஏற்படாது. திடீர் விபத்துக்கள், ஆபத்துக்கள் ஏற்படாமல் காக்கும். சோம்பல் குணம் நீங்கும். எதிர்மறை சக்திகள், தீய எண்ணம் கொண்ட மனிதர்கள் போன்றவை உங்களையும் உங்களை சார்ந்தவர்களையும் அணுகாமல் காக்கும் கவசமாக இம்மந்திரம் இருக்கும். ஜெய்ராம் ஜெய்ராம் ஜெய் ஜெய் சீதாராம். நன்றி.